என்னதான் மக்களுக்கு ஆரோக்கியமாக நம்ம கீரை கொடுத்தாலும் மக்கள் அதுலேயுமே பேரம் பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது? நம்ம பெட்ரோலு அடிச்சுட்டு தெரு தெருவாக சுற்றிட்டு, அது இந்த வண்டி நான் ஒவ்வொரு பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு அந்த வாசப்படிக்கு இந்த வாசப்படிக்கு வரமாட்டாங்க. அப்படிலாம் சில பேர் இருக்காங்க. அப்படி இருந்துமே நமக்கு கீரை கொண்டு போய் கொடுக்குறோம், அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த வாசப்படிக்கு அந்த வாசப்படிக்கு எடுங்க, உங்களை எடுக்கலை நான் வீடியோ, நான் என்னை எடுத்துகிட்டு இருக்கேக்கா, போங்க, பயப்படாதீங்க, உங்களை எல்லாம் கூப்பிட மாட்டாங்க நடிக்கிறதுக்கு.
நடிக்கிறதுக்கு வேணாம்.
அக்கா எடுக்கலை போங்கண்ணா. இப்போ இந்த வாசப்படிக்கு அந்த வாசப்படிக்கு வரமாட்டாங்க. அப்புறம் நம்ம வண்டி இங்கேருந்து அங்கேருந்து தட்டு பெட்ரோல் எவ்வளோ குடிக்கிறது நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். இப்படியெல்லாம் போயிட்டுருக்குது. ஒரு புடி கீரை விற்கிறதுக்கு அவங்ககிட்டயெல்லாம் பேசி விற்கணும். அவங்களுக்கு பேசுறதுக்கே வாய் வலிக்குது. அதே டைம் எனக்கு சரியாக இருக்குது, நான் கீரை விற்க முடியாது. அப்புறம் காசு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் எடுத்துகிட்டு வர 10 நிமிஷம் பண்ணிக்கிறாங்க. இது என்னைய வீடியோ எடுத்துருக்கு என்னமோ அவங்கள எடுக்கிற மாதிரி ஓடுறாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. நம்ம வியாபாரத்தை பண்ணுறோம், நம்ம வீடியோ எடுத்துகிட்டு பேசிகிட்டு இருக்க, அவங்க என்னமோ இது பண்ணுறாங்க. அப்படியே போயிட்டுருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் கீரை எடுத்துங்க. நீ 3 நாளைக்கு கீரை இல்லைங்க, நாளைக்கு நாளான்னைக்கு எல்லாம் கீரை சிறுகீரை வளரலைங்க, சுக்குடி கீரையும் வளரலையாம்மா. அதனால சரி இன்றைக்கி கொஞ்சம் நிறைய எடுத்தால் கொஞ்சம் நேரம் வரைக்கும் விற்றுட்டோம்னா ஏதோ 2 நாளைக்கு மேனேஜ் பண்ணலான்ட்டு எடுத்துருக்கேங்க. அப்புறம் அதுவும் போக நாளைக்கு வெள்ளிக்கிழமைனால கொஞ்சம் எல்லாம் யோசிப்பாங்க, செய்யலாமா வேண்டாமான்னு யோசிப்பாங்க. அதனால் அது கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போகுது. அப்புறம் அதை நான் ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். முருங்காய் இருக்குங்க மரத்தில், முருங்காய் எடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அப்புறம் பிரண்டை தழைஞ்சிருக்கு, மழை பெஞ்சிருக்குனால பிரண்டை தழைஞ்சிருக்கு. பிரண்டையுமே நானும் பாப்பாவும் போய் பறிச்சுட்டு வந்து எல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கு. அது வந்து முதல் போடாது, காட்டுக்குள்ளே பறிக்கிறதுனால அப்படியே 20 ரூபாய்க்கு கொடுத்தோம்னா அந்த 20 ரூபா நம்மளுக்கு, பெட்ரோலுக்கு என்ன ஒரு 50 ரூபா ஆகுங்க. அது நல்லா லாபங்க, நல்லா சந்தோஷமாக இருக்குது அந்த பிரண்டை பறிச்சு விற்கிறது. அப்புறம் வேறு காட்டுக்குள்ளே இந்த தொய்யக்கீரை இருந்தாலும் சரிங்க, அதையும் பறிச்சுட்டு வந்து சேல்ஸ் பண்ணுவோனுங்க. நம்ம எல்லையை விட்டு வேறு இடத்துக்கு வந்துட்டுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா இங்கே கீரையை நான் கொண்டு வரல இது வரைக்கும். இப்போ புதுசாக இங்கே கொண்டு வந்திருக்கிற பரவாயில்லைங்க, எல்லாமே வாங்குறாங்க. நான் கூட ரேட்டு இன்னும் 5 ரூபா சொன்னால் என்ன பண்ணுவாங்க எது பண்ணுவாங்கன்னு நினச்சி, ஆனால் பரவாயில்ல, புடி பெருசாக இருக்குன்னா பரவாயில்ல அப்படின்னு வாங்கிட்டாங்க. அதில் ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நிறைய எடுத்து 2 நாள் விற்காத, 2 நாள் லீவுனால கொஞ்சம் உண்டுனாவே எடுத்துங்க. நேரம் வரைக்கும் எடுத்து கொஞ்சம் வியாபாரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்கோசரம் பண்ணுறேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தண்ணி கேனு கூப்பிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கிற மாதிரி நம்ம கீரை எப்படியோ விற்றலாம் ஒரு 11 மணி வரைக்கும் நினச்சோம்னா தண்ணி கேனு கூப்பிட்றாங்க. இதை விற்றுட்டு சீக்கிரமாக போய் கேனை போடணுங்க. அடுத்து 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 வேலை இருந்துகிட்டே இருக்குங்க.
பசி எடுத்துருச்சு. அங்க பாருங்க, சாப்பிட்ற தோசை வாங்கியிருக்கிறேன், சட்னி, சாம்பார், கார சட்னி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். நீ கீரை கொஞ்சம் நிறைய எடுத்ததுனால ரேட் ஆக மாட்டேங்குது. சாப்பிட்டு நம்ம வேலையை பார்க்கல, இல்லைன்னா கிருகிருன்னு வந்துடு. சாப்பிட்டு வேலையை பார்க்கலாங்க. கீரை விற்றுட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீடு வந்தேங்க. மணி 12:30 ஆகி போச்சு. இங்கே பாருங்க, கீரை அப்படியே கீரை எல்லாம் மிச்சமாகி போச்சு. எல்லாம் வெயிலுக்கு வாடி வதங்கி போச்சு. இதில் வந்து சுக்குடி கீரை கொண்டு வந்துட்டேன். சரி, யாராவது பக்கத்தால் கீது கொடுக்கலாம், ஏன் வேஸ்ட் ஆக்கட்டறியான்னு. எப்படியும் ஒரு 50 படி பக்கமாக இருக்குங்க, வேஸ்ட் ஆகி போச்சு. இப்போ தான் வீடு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கடையில் தான் காலையில் சாப்பிட்டேங்க. தோசை பசி எடுத்துருச்சு, அதனால் கடையில் தான் சாப்பிட்டேங்க. நீ நம்ம நீ வேலையை ஆரம்பிக்கணுங்க. இன்னொரு இது சொல்கிறேங்க, இருங்க ஒரு நிமிஷம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், களி ஒரு ஆத்தா நம்ம கீரை கொண்டு போய் சேல்ஸு பண்ணிகிட்டு இருப்போம். அந்த ஆத்தா பாருங்க, எனக்கு களி கிளறி கொடுத்துருக்கா. அப்படி இது கடலை சட்னிங்க, கடலக்கொட்டையை போட்டு வறுத்த சட்னி. இது ரக்கரிங்க, காட்டு கீரை போட்டு ரக்கரி செஞ்சு <laughs> கொடுத்துருக்குறா. அப்படி இவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டுங்களாம்மா. கோபியில் நஞ்சை புளியம்பட்டி தான் இவங்க வீடு இருக்குது. அப்புறம் களி கிளறுவேன், கீரை எடுத்து கடைஞ்சின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்படி நான் ஒரு விளையாட்டு தான் சொன்னேன், ஒரு நாளைக்கு களி கிளறி எனக்கு தான் கொடுங்களேன், நான் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு விளையாட்டு தான் சொன்னேன். அந்த ஆத்தா களி கிளறியே கொடுத்துட்டா அப்படிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தால் ஊர் தானுங்க. எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டு, எங்கள் அக்கானா எங்கள் பெரியம்மா பொண்ணோட ஃப்ரெண்டு அம்மா. அவங்க ஊர் பக்கத்து வீடுங்களாம்மா. எனக்கு வெகு நாளாக தெரியாது. நான் போவேன், கீரை கொடுப்பேன், பேசிட்டு வருவேன். அப்புறம் ஒரு நாள் கோயிலுக்கு போவேன்னாங்க. என்ன கோயில் போகிறேன்னு கேட்டங்காட்டி இந்த மாதிரி பச்சை மலை கோயிலுங்க. அது எப்படிங்க தெரியுங்க, நீங்கள் இருக்கிறது இங்கே, அது எப்படிங்க தெரியும்னு சொன்னேன். கேட்டேன். கேட்டதுக்கு எங்கள் ஊர் நஞ்சை புளியம்பட்டி தான் நாங்கள். ரைட்டு, எங்கள் ஊர் பக்கம்தாங்க, நானும் அங்கே தான் பங்களாபுதூர் ஸ்கூலு தான் படித்தேன் அப்படியே எல்லாம் சொல்லும்போது அப்புறம் எங்கள் அக்கா எல்லாம் சொன்னாங்க. அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே இருந்தால் இப்போ பாருங்கள், களி கிளறி கொடுத்துட்டாங்க. நான் கீரை இன்றைக்கி விற்கலைனால நாளைக்கு ஈஸ்ட் நாளாட்டுக்கு, புனித வெள்ளியாட்டுக்கு, அதனால் கீரை விற்கலைங்க. இல்லைன்னா விற்றுருப்பேன். அதனால் வாங்கலையாட்டுக்கு, நாளைக்கு விசேஷ நாள்னால வாங்கலை. அப்புறம் அப்படியே போய் விற்றுட்டு சரி போ வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம், ஏதோ ஒரு நாள் தானே மிச்சமாகுது அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டேன். சரிங்க வந்துட்டேன். அப்புறம் மறந்துட்டேன். களி கிளறு 3 டைம் ஃபோன் பண்ணாங்க. நான் எனக்கு ஞாபகமே இல்லை, நான் கீரை விற்காத டென்ஷன்லேயே மறந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் சரி அந்த ஆத்தா பொக்குன்னு போயிடுவாங்கன்ட்டு நான் போய் திரும்பி போய் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தேங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்ங்க.